மலம் கலந்தது யாருடா? லோக்கல் போலீஸ் நாலு பேர் வந்து நாலு பேரை பிடிச்சி முட்டிக்கு முட்டிக்கு தட்டுனா அவன் சா முடிஞ்சிடும் கதை, முடிஞ்சிருக்கும். லோக்கல்ல முடிகிற விஷயம் தானே அது. அது என்ன அமெரிக்காவிலேருந்து பார்சலாக வந்துடுச்சு, இல்லை பாகிஸ்தான்லேருந்து வந்துடுச்சா? அதுக்கு எதுக்கு டவர் எல்லாம் யோசிக்கிறீங்க, டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணுறீங்க, அதெல்லாம் இதுக்கு இதுக்கு ஸ்டாலினை பாராட்டணும். ஏன்னா அவருக்குள்ள தான் போலீஸ் இருக்குது. சிபிசிஐடியும் சரி, சாதாரண போலீஸும் சரி, ரெண்டுமேக்கு அமைச்சர் வந்து ஸ்டாலின் தான். இதுக்கு ஸ்டாலினுக்கு பாராட்டு கண்டிப்பாக தெரிவிக்கணும். இப்போ சாதாரணமாக ஒரு மதம் கலந்த அந்த விஷயத்தை, அசிங்கம் செஞ்ச அந்த விஷயத்தை, அந்த ஒரு கீழ்த்தரமான ஒரு விஷயத்தை பண்ணவன் யாரு, இழிவானவன் யாரு, கீழானவன் யாருங்கிறத ரெண்டே நாளில் சொல்றதை விட்டுக்கிட்டு ரெண்டு வருஷம் நாங்கள் எடுத்தோம் ரெண்டு நாளில் அது யாருடா அப்படின்னு பார்த்து அந்த லோக்கல் போலீஸ்காரன் ரெண்டு பேரும் போய் லத்தி எடுத்துட்டு போய் அது யாருடான்னு பார்த்து ரெண்டு நாளில் முடிகிற கதை அது. அவன் இவனை போட்ட உடனே அவன் சொல்லுவான், சார் நான் இல்லை சார், அவன் சார் நாலு பேருக்கு நாலு போட்ட உடனே அவன் இவன் தான் சார், சார் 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 நான் தெரியாமல் பண்ணிட்டேன் சார், இப்படி பண்ணிட்டேன் சார், முடிஞ்சு போச்சு. ரெண்டு நாளில் கதை முடியும். ஆனால் ரெண்டு வருஷம் ஆயிருக்கு. காவல்துறையை கையில் வச்சிருக்கக்கூடிய முதலமைச்சர் ராஜினாமா பண்ணணும். ரெண்டு வருஷம் ஆச்சு விசாரிச்சிருக்கோம், இதோ ரிப்போர்ட்னு சொல்றீங்க, அதை கூட உங்க கூட்டணி கட்சி ஒத்துக்கல. ஜம்மு காஷ்மீர்ல இருக்க டவர்ல போய் ஆராய்ச்சி பண்றாங்களாம். இங்க போன்ல பேசிப்பான் என்ன பண்ணிக்கிட்டு எல்லா டவரையும் ஆராய்ச்சி பண்ணி இப்படியே ஒரு ரெண்டு வருஷம், அதாவது லோக்கல் போலீஸ் பண்றதை சிபிசிஐடி கிட்ட கொடுத்து, சிபிசிஐடி இன்டர்நேஷனல் லெவலில் என்ன அது என்ன அகில உலக சதியா, இன்டர்நேஷனல் லெவலில் ஆராய்ச்சி பண்றதுக்கு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சான். எவனோ ஒரு பைத்தியக்காரன் பண்ணியிருக்கான், அது யார் யா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு நாள் போதாதா? கேவலமான ஆட்சி நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த சம்பவம் நமக்கு காட்டுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி அந்த வேங்கை வயலில் தாழ்த்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள் குடியிருக்கக்கூடிய அந்த பகுதியில் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்ததாக செய்தி வந்துச்சு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு ரெண்டு நாளில் அது யாருடா அப்படின்னு பார்த்து அந்த லோக்கல் போலீஸ்காரன் ரெண்டு பேரும் போய் லத்தி எடுத்துகிட்டு போய் அது யாருடான்னு பார்த்து ரெண்டு நாளில் முடிகிற கதை அது. அவன் இவனை போட்ட உடனே அவன் சொல்லுவான், சார் நான் இல்லை சார், அவன் சார் நாலு பேருக்கு நாலு போட்ட உடனே அவன் இவன் தான் சார், சார் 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 நான் தெரியாமல் பண்ணிட்டேன் சார், இப்படி பண்ணிட்டேன் சார், முடிஞ்சு போச்சு. ரெண்டு நாளில் கதை முடியும். ஆனால் ரெண்டு வருஷம் ஆயிருக்கு. அந்த ரெண்டு நாளில் ஒரு விஷயம் வந்திருக்கும், இதுதான் சார் அதுதான் சார்னுக்கிட்டு. அதே ஆளுங்கட்சி மேலிடத்தில் உடனே போயிடும்ல, உடனே அந்த இன்ஸ்பெக்டர் ஃபோன் போட்டுருவார்ல, எஸ்பிக்கு சொல்லிடுவார். ஆ நான் எதுவோ என்னையா அது அப்படின்னு கேட்பான். இங்கே இங்கேருந்து கேட்பாங்க, யார் சீஃப் மினிஸ்டர் கேட்பார். அப்போ சார் இப்படி சார் அப்படின்னு, அப்படியா சரி, ஐயோ அதெல்லாம் வெளியே சொல்லாதங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
அது ரெண்டு நாளில் முடிகிற கதை ரெண்டு வருஷம் ஓடி இருக்கு. ஜம்மு காஷ்மீரில் இருக்க டவரில் போய் ஆராய்ச்சி பண்ணுறாங்களாம். இங்கே தான் ஃபோனில் பேசிப்பான், என்ன பண்ணிக்கிட்டு எல்லா டவரையும் ஆராய்ச்சி பண்ணி அப்படியே ஒரு ரெண்டு வருஷம், அதாவது லோக்கல் போலீஸ் பண்ணுறதை சிபிசிஐடி கிட்ட கொடுத்து, சிபிசிஐடி இன்டர்நேஷ்னல் லெவலில் என்ன அது என்ன அகில உலக சதியா, இன்டர்நேஷ்னல் லெவலில் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சான். ரெண்டு வருஷம் ஆன பிறகு என்ன பண்ணிட்டாங்க, இவங்க தான் ரெண்டு மூணு பேர் அப்படின்னுட்டு பண்ணிவிட்டு ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. அப்போது ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, இது ரிப்போர்ட்டு சரி கிடையாது, இதில் ஏதோ மர்மம் இருக்குது. இப்போ நான் சொல்கிறது தான் அவங்களும் சொல்கிறாங்க. ரெண்டு நாளில் முடிகிற கதை எதுக்கு ரெண்டு வருஷம் ஆச்சுது அப்படின்னா, நீங்கள் ஏதோ பண்ணுறீங்க, அதனால் பண்ணுறதை சரியாக பண்ணுங்க. சிபிஐகிட்ட வழக்கை கொடுத்துருக்கணும் நீங்கள். இப்போ மாதம் சிபிஐகிட்ட விசாரணை பண்ண சொல்லுங்கள், உண்மை வெளிக்கு வரட்டும் அப்படின்னுட்டு ஆளுங்கட்சியினுடைய கூட்டணி கட்சிக்காரங்களே சொல்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் சொல்லுது. விடுதலை சிறுத்தைகள் அது விஷயமாக நீதிமன்றத்திலெல்லாம் முறையிடுறாங்கன்னு நினைக்கிறேன். அதை வந்து அப்போ விடுதலை சிறுத்தைகள் அப்படி செயல் பண்ணுறது. இப்போது இப்போது அந்த பக்கம் சாய்ந்தா ஒரு பக்கம் ஓட்டு நமக்கு கிடைக்கும், இந்த பக்கம் சாய்ந்தா அந்த பக்கத்து ஓட்டு கிடைக்காது, இந்த பக்கத்து ஓட்டு கிடைக்கும். ஏன்னா ரெண்டு பக்கம் ஓட்டம் கிடைக்கணும்னா ரெண்டு பக்கமும் சாயணும். அதனால் திமுக ஒரு பக்கம் சாய, விடுதலை சிறுத்தைகள் இன்னொரு பக்கம் சாயுதா, ரெண்டு பேரும் ரெண்டு பக்கமும் இருந்து ரெண்டு பக்கத்து ஓட்டம் வாங்கணும்னுட்டு முயற்சி பண்ணுறாங்களா அப்படின்னுட்டு ஒரு சந்தேகம் இருக்குது. ஆக திமுக இதோ இந்த டங்ஷன் திட்டத்தில் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்து அது நடந்துகிட்ருக்கு. இவங்க தான் செஞ்சிட்டு இருக்காங்க. அதை நேராக அப்படியே மாற்றுறதுக்கு அண்ணாமலை ஐபிஎஸ் தடுத்து நிறுத்தின உடனே வந்து என்ன சொல்கிறாங்க, நாங்கள் தான் நடத்திட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு நாளில் விடிகிற முடிகிற விஷயம் இது. மலங்கலந்தது யாருடா, லோக்கல் போலீஸ் நாலு பேர் வந்து நாலு பேரை பிடிச்சி முட்டிக்கு முட்டிக்கு தட்டுனா அவன் சா முடிஞ்சிடும் கதை, முடிஞ்சிருக்கும். லோக்கலில் முடிகிற விஷயம் தானே அதே. அது என்ன அமெரிக்காவிலேருந்து பார்சலாக வந்துடுச்சு, இல்லை பாகிஸ்தான்லேருந்து வந்துடுச்சா? அதுக்கு எதுக்கு டவர் எல்லாம் யோசிக்கிறீங்க, டிஎன்ஏ டெஸ்ட்டு பண்ணுறீங்க, அதெல்லாம் எதுக்கு? உன் கக்கீர போகிறான் கேட்டால் கக்கிருப்பான். கக்கின விஷயம் மறைக்கப்பட்டது ஏன், இதுதான் கேள்வி. என்ன கக்கினாங்கிறது நமக்கு தெரியாது. லோக்கல் போலீஸு லத்தியோடு போய் விசாரித்தா அவன் கக்கிட்டு இருப்பான், உண்மை வந்துட்டு இருக்கோம். யார் கலந்தான், எதுக்கு கலந்தான், என்ன விஷயங்கிறது தெரிஞ்சிருக்கும்ல, அப்போவே தெரிஞ்சிருக்கும்ல. அதுக்கு ஏன் ரெண்டு வருஷங்கிறேன், ரெண்டு வருஷம் எதுக்கு?
இது ஏதாவது ஒரு நியாயம் இருக்கா? ஒரு சாதாரண விஷயம். இதுக்கு ரெண்டு வருஷமா? ரெண்டு வருஷத்துக்கு பிறகு நீங்கள் ஒரு சோதனை பண்ணிக்கிட்டு சிபிசிஐடி ஒரு ரிப்போர்ட்டு கொடுக்குறாங்க. இந்த ரிப்போர்ட்டு மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னுட்டு அவங்க கூட்டணி கட்சிக்காரங்களே சொல்கிறாங்க. அப்போ அதை அவங்களுக்குள்ளாடி மீண்டும் அதை இழுக்கிறதுக்கு பார்க்குறாங்க. இது ரெண்டு வருஷத்துலேயாவது ஒரு ரிப்போர்ட்டு கொடுத்தாங்கல்ல, மீண்டும் என் எதுக்கு அதை இழுக்கணும்? இனி சிபிஐக்கு கொடுப்பாங்க, அது சிபிஐயோட ஒத்துழைக்க மாட்டாங்க. அப்போ அது இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் அடுத்த தேர்தல் முடிஞ்ச பிறகு பார்த்துக்கலாம்னு நினைக்கிறாங்களோ. இருபத்தாறில் தேர்தலுக்கு பிறகு தள்ளி போடணும்னா அதை சிபிஐக்கு கொடுக்கணும். இப்போது அதுக்கு தான் விடுதலை சிறுத்தைகள் அதை மறக்கிறாங்க, இது இல்லை அப்படின்ட்டு. அப்போ மொத்தத்தில் இது நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில், இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்துட்டாங்க. இருபத்தி ரெண்டு டிசம்பரில் இருபத்தாறாம் தேதி தான் நடந்துடுச்சு. அப்போது இதை இப்படியே ஒரு நாலு வருஷம் இழுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கலாம் மேலிடத்துல இருந்து போலீஸுக்கிட்ட, சிபிசிஐடி கிட்ட. நாலு வருஷம்லாம் இழுக்க முடியாது சார், எங்களால் முடிஞ்சதை நாங்கள் இழுக்கிறோம் அப்படின்னு இழுத்துக்கிட்டு இப்போ ஒரு ஏதோ குத்து மதிப்பாக ஒரு அறிக்கையை அவங்க கொடுக்குறாங்க. உடனே கூட்டணி கட்டி கட்சியை வச்சு அந்த அறிக்கையை மறுக்க சொல்கிறாங்க. அவங்க மறுக்கிறாங்க. அப்படின்னா அப்போ சிபிஐகிட்ட கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன் அந்த வழக்கை. அப்போ சிபிஐகிட்ட கொடுத்துடலாம். சிபிஐகிட்ட கொடுத்துட்டா அதில் அப்படியே சிபிஐக்கும் ஒத்துழைக்கணும்ல விசாரணைக்கு, ஒத்துழைக்காமல் அப்படியே இழுத்து அடித்து அப்படியே இருபத்தாறு தேர்தலை தாண்டிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஆக திமுக விரும்பாத ஒரு தகவலாக அது இருக்குது. எது? ரெண்டு நாளில் கிடைச்ச தகவல். டிசம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி தகவல். ஒரு ரெண்டு நாள் இருபத்தெட்டாம் தேதிக்குள்ளாடி அந்த ரிப்போர்ட்டு வந்திருக்கும், யார் என்னங்கிறது தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரிஞ்ச விஷயம் திமுக விரும்பாத விஷயமா இருக்கலாம், அதனால் இழுத்து போட போட்டிருக்கலாம். இதுதான் விஷயம். ஒரு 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 போலீஸு சாதாரணமாக ஓவர் டேங்கில் குடிநீரில் ஒரு எவனோ ஒரு பைத்தியக்காரன் பண்ணியிருக்கான், அது யார் யா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு நாள் போதாதா? போதும், அரை நாளே போதும். உடனே சரணி வந்து விசாரிச்சா தெரிஞ்சிட போகுது, முடிஞ்சிருக்கும். ஆனால் அதை வெளியே சொல்லாமல், அதை முடிஞ்சதாக காட்டிக்காமல் அந்த செய்தியை அப்படியே வருஷக்கணக்கில் ரெண்டு வருஷம் தள்ளிட்டு போனாங்க பாருங்கள். இது ரெக்கார்டு பிரேக்கு, கின்னஸ் ரெக்கார்டு. இந்த ஒரு சின்ன விஷயத்தை கண்டுபிடிச்சிக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு ரெண்டு வருஷம் சிபிசிஐடி விசாரணை பண்ணி ஒரு அறிக்கை கொடுக்குதுங்கிறது கின்னஸ் ரெக்கார்டு, பெரிய சாதனை இது. இதுக்கு ஸ்டாலினை பாராட்டணும். ஏன்னா அவருக்குள்ள தான் போலீஸ் இருக்குது. சிபிசிஐடியும் சரி, சாதாரண போலீஸும் சரி, ரெண்டுமேக்கு அமைச்சர் வந்து ஸ்டாலின் தான். இதுக்கு ஸ்டாலினுக்கு பாராட்டு கண்டிப்பாக தெரிவிக்கணும். அவர் பாராட்டத்தக்கவர். ஏன்னா சாதாரணமாக கட்டரும்பை கொல்றதுக்கு பெரும் படையை கொண்டு வர்ற மாதிரி, சாதாரணமாக தவறி போன ஒரு ரூபா நாணயத்தை தேடுறதுக்கு ஒரு பத்து வருஷம் முயற்சி பண்ண மாதிரி, தேடுன மாதிரி, வலை போட்டு தேடுற மாதிரி, இப்போ சாதாரணமாக ஒரு மலம் கலந்த அந்த விஷயத்தை, அசிங்கம் செஞ்ச அந்த விஷயத்தை, அந்த ஒரு கீழ்த்தரமான ஒரு விஷயத்தை பண்ணவன் யார், இழிவானவன் யார், கீழானவன் யாருங்கிறத ரெண்டே நாளில் சொல்கிறத விட்டுக்கிட்டு ரெண்டு வருஷம் நாங்கள் எடுத்தோம், அதுக்காக இந்த டெஸ்டெல்லாம் பண்ணோம், அப்படி டிஎன்ஏ டெஸ்டெல்லாம் பண்ணோம், அதுக்காக நாங்கள் சேட்டலைட்டில் இருந்தெல்லாம் தகவல் சேகரித்தோம், அந்த செல்ஃபோனில் பேசுனதெல்லாம் விசாரித்தோம் அப்படின்னு சொல்கிறாங்களே, இது என்ன பெரிய இந்த புலனாய்வா? என்ன என்ன பெரிய ராஜதந்திரமா? அந்நிய சதியை முறியடிச்சிங்களா? என்ன பண்ணீங்க நீங்கள்? ஆ, இது வந்து ரொம்ப கேவலமானது இந்த அரசுக்கு. இது இதை கோ காவல்துறையை கையில் வச்சிருக்கக்கூடிய முதலமைச்சர் ராஜினாமா பண்ணணும். ரெண்டு வருஷம் ஆச்சு விசாரிச்சிருக்கோம், இதோ ரிப்போர்ட்டுன்னு சொல்கிறீங்க, அதை கூட உங்கள் கூட்டணி கட்சி ஒத்துக்கலை. அப்போ ஸ்டாலினுக்கு என்ன மரியாதை இருக்குது அந்த கூட்டணி கட்சிக்குள்ளே? அந்த ஆளுங்கட்சிக்குள்ளே என்ன மரியாதை இருக்குது? மக்கள் மத்தியில் என்ன மரியாதை இருக்குது? ஒரு சாமானியமாக ஒருத்தரை கூப்பிட்டு கேளுங்க, எப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் ரெண்டு வருஷம் ஆயிருக்குன்னு சொன்னால் அவன் சிரிக்க மாட்டான். கேவலமான ஆட்சி நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த சம்பவம் நமக்கு காட்டுது. வணக்கம்.